திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி, கழுவமுள்ளி, ஆற்றாங்கரை, ஆப்பரக்குடி, முத்துப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் ஆதியன் பழங்குடியின மக்கள் வசிக்கின்றனர். இவர்களுக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்கிற பிரிவின் கீழ் சாதி சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. இவர்கள் நீண்ட காலமாக தங்களுக்கு பழங்குடியினர் என எஸ்டி சான்றிதழ் வழங்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழக முதல்வருக்கு பல்வேறு மனுக்களை அளித்தும் எந்தவித பலனும் இல்லை என வலியுறுத்தி தங்களது குழந்தைகளை 20வது நாளாக பள்ளிக்கு அனுப்பாமல் ஆதியன் பழங்குடியின மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து அறிந்த பாஜக சார்பில் திருவாரூர் மாவட்ட பாஜக தலைவர் வி.கே. செல்வம், மாவட்ட துணைத் தலைவர் ஆர். சிவகுமார், மாநில செயற்குழு ரஜினி கலைமணி, நகர தலைவர் PVK Ayyappan, Pookkadai Balaji, Mari Prabhu, Sami Karthik, Kandan Prem மற்றும் நகர ஒன்றிய நிர்வாகிகள் திருத்துறைப்பூண்டி, கழுவமுள்ளி, ஆற்றாங்கரை தெரு பகுதியில் வசித்து வரும் மாணவர்களையும் அந்த சமூகத்தினரையும் சந்தித்து அவர்களின் கோரிக்கையை கேட்டறிந்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பாஜக மாவட்ட தலைவர் வி.கே. செல்வம் இவ்வாறு தெரிவித்தார்.
நீங்கள் ஆதியன் கிடையாது, ஆதியன் கிடையாது, ஆதியன் கிடையாது, நீங்கள் வந்து பழங்குடியினர் சேர மாட்டீங்க, எம்பிசின்னு இதை தொடர் தவிர இதுக்குள்ள நடவடிக்கை இது வரைக்கும் எடுக்கலை. இப்போ காலையில் எங்களுக்கு ஒரு சர்க்கிள்ஸ் மூவர் கொண்ட ஒரு குழு அமைச்சிருக்காங்க. இந்த மூவர் கொண்ட குழுவால் எங்களுக்கு இனிவர காலகட்டமாவது எங்களுக்கு ஆதியன் சாதி சான்றிதழ் வழங்கினா கொஞ்சம் உதவியாக இருக்கும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. இங்கே உள்ள ஒட்டுமொத்த பேரண்டோட கோரிக்கை. இந்த 20 நாளாக குழந்தைங்களோட சேர்ந்து பெற்றோர்களாகிய நாங்களும் எங்கேயுமே போகல. இதனால எங்களை பொருளாதாரமும் கஷ்டமாக இருக்குது. எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு ஒரு 250 குடும்பம் இருக்கும். திருத்துறைப்பூண்டி யாருமே போகல. ஒட்டுமொத்தமாக திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி, முத்துப்பேட்டை, நம்ம ஸ்ரீவாஞ்சி கிராமம், எல்லா கிராமத்திலும் மட்டுமே. ஸ்ரீவாஞ்சி வந்து திருவாரூர் மாவட்டத்தில் 2 ஆடிஓ, ஒரு ஆடிஓ இல்லை அவங்க வந்து.
திருவாரூர் மாவட்டத்தில் இந்து ஆதியன் சமூகத்தை சேர்ந்த மாணவர்கள் 20 நாட்களாக இன்றோடு 20 நாட்களாக வகுப்புகளை புறக்கணித்துள்ளனர். எதற்காகனா அவங்க வந்து தங்களுக்கு வந்து எஸ்டி சான்றிதழ் கோரி இன்றைக்கு வகுப்பு புறக்கணிப்பில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. இதே சமூகத்தை சேர்ந்த இந்து ஆதியன் சமூகத்தை சேர்ந்தவர்கள் திருவாரூர் மாவட்டத்தில் வந்து ஸ்ரீவாஞ்சியம், ஆப்பாரக்குடி, வெளத்தூர், திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி, முத்துப்பேட்டை இந்த 6 கிராமத்திலையும் வசிக்கிறாங்க. இந்த பகுதியில் இருக்கவங்களுக்கு ஸ்ரீவாஞ்சியத்தில் இருக்கவங்களுக்கு மட்டும் எஸ்டி சர்டிஃபிகேட் கொடுத்துருக்குறாங்க. அதுமாரி நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இதே இவங்களுடைய உறவினர்கள் இவங்களோட அண்ணன் தம்பி மாமா மச்சானுக்கு எஸ்டி சர்டிஃபிகேட் கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே மானிடவியல் ஆய்வுக்கு வந்தவங்க தவறாக அவங்களுக்கு எம்பிசி சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அதனால இவங்களுக்கும் எஸ்டி சர்டிஃபிகேட் வேணும். நாங்களும் இன்னைக்கு வந்து ரொம்ப கஷ்டமான இவங்களோட வீடுகளை எல்லாம் பார்த்தா தெரியும், ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை, பிளாஸ்டிக் இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால எங்களுக்கும் எஸ்டி சர்டிஃபிகேட் வேணும்னு சொல்லி இந்த பகுதியை சேர்ந்தவர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதற்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக இன்னைக்கு நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து வந்திருக்கிறோம். உங்களோட கோரிக்கைகள் ரொம்ப நியாயமா இருக்கு. ஏன்னா இவங்களுடைய உறவினர்கள் ஒரு பகுதியில் வந்து எம்பிசி ஆகவும் இவங்களை வந்து இவ எஸ்டியாக இருக்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து இதே இவங்களுடைய ரத்த சொந்தங்கள் இங்கே எம்பிசியாக இருக்கிறாங்க. அதனால இவங்களுடைய சலுகைகள் பறிக்கப்படுது. அதனால தமிழக அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு, இந்த திருவாரூர் மாவட்ட ஆட்சித்தலைவரும் உடனடியாக தலையிட்டு இவங்களுக்கு எஸ்டி சான்றிதழ் வழங்கும்படி பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக கோரிக்கை வைக்கிறோம்.